வணக்கம். நாம் இங்கு கல்வி கற்க காரணமான கர்ம வீரர் காமராஜரின் கனவை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். கர்ம வீரர் காமராஜர், படிக்காத மேதை காமராஜர், கல்வியின் தந்தை காமராஜர், பள்ளிகளை திறந்த காமராஜர். இவ்வளவு சிறப்புகள் மட்டுமா? அல்ல. இன்று பல ஊர்களில் விவசாயம் செழிப்புடன் வளரவும் மக்கள் செழிப்புடன் வாழவும் பல அணைகளை கட்டி நீர்வளத்தை பெருக்கி மக்களின் வாழ்வை உயர்த்தியவர் ஐயா காமராஜர். அன்று ஒரு நாள் காமராஜர் காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது சில குழந்தைகள் தன் பெற்றோர்களுடன் கூலி வேலை செய்து கொண்டிருந்தார்கள். காமராஜர் அந்த குழந்தைகளின் பெற்றோர்களை அழைத்து, குழந்தைகளை ஏன் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாமல் வேலைக்கு அழைத்து வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த தாய், சாப்பி சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் தான் குழந்தைகளை அழைத்து வந்தோம், இதில் எங்கு பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புவது என்று கண்ணீருடன் சொல்லி சென்று விட்டாள் அந்த தாய். அப்பொழுதுதான் காமராஜருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அதுதான் மதிய உணவு திட்டம். பள்ளிக்கு படிக்க வந்தவர்களை விட உணவுக்காக வந்தவர்களே அதிகம். அன்று மதிய உணவிற்காக வந்தவர்களில் பலர் பின்னால் மாவட்ட ஆட்சியாளர்களாகவும் ஆசிரியர்களாகவும் மற்றும் அரசாங்க அதிகாரிகளாகவும் ஆனார்கள். காமராஜர் ஐயா கண்ட கனவு ஊர்தோறும் பள்ளிகள், பள்ளிகள் தோறும் குழந்தைகள் என பெருகி வருகிறோம். உயரட்டும் இந்த நிலை, வளரட்டும் எங்கள் ஐயா கனவு. நன்றி, வணக்கம்.